சென்சார் போர்டு இன்னைக்கு நேத்தா பிரச்சனையில் இருக்குது.
ம்.
அண்ணா காலத்துலேருந்து இந்த பிரச்சனை இருக்குது. அண்ணாவே பலமுறை பேசியிருக்காரு, கலைஞர் பலமுறை பேசியிருக்காரு.
ஆ. பேசியிருக்காரு.
சென்சாருங்கிற அமைப்பே வந்து முதல்ல தூக்கணும், அது படைப்பு சுதந்திரத்துக்கு எதிரானதுன்னு போவாங்க.
தூக்கணும்.
விஜய் படம் வரும், சார் இங்கே கட்டு அங்கே கட்டு கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்க, ஒரு 2 இடத்துல மியூட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
ரைட்டு சார்னு பண்ணி கொடுத்தா சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாங்க.
ம். ம்.
இதுதான் வந்து விஜயே பார்த்துருப்பார். திடீர்னு வந்து எல்லாமே ஓடிடி நிறுவனங்கள் வந்து அமௌண்ட்டை குறைப்பாங்களே தவிர படம் வேணான்னு சொல்ல மாட்டாங்க.
தவிர ஓகே. சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா இது வந்து பெரிய ஸ்டாரோட படம்.
படம். அக்கா நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பத்திரிகையாளர் அந்தணன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. சமீபத்திய சினிமா மற்றும் அரசியல் நிகழ்வுகள் பேச போகிறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? மிக முக்கியமான படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. விஜய் சாரோட அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவா ஆவலாக இருக்காங்க, படம் எப்போ ரிலீஸ் ஆகணும்னு. நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்குமே இந்த மாதம் இல்லைன்றது தான் நாங்கள் கேள்விப்பட்டோம். இன்னொரு ரூமர் என்ன கேள்விப்பட்டோம்னா, அவங்க கேஸை வாபஸ் வாங்க போகிறதா ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. ஏன் வாங்குறாங்க, அது உண்மையா? பட் அப்படி வாங்கினா அதனால என்ன நடக்க போகுது?
இல்லை, வாங்கினா தான் படம் சீக்கிரமே நகரும்.
ஓகே, அது உண்மையா சார்? அந்த ரூமர் உண்மையா?
ஆமாம்மா, அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று போயிட்டுருக்கு.
ம்.
ஆக்சுவலாக என்னென்னா, கேவிஎன் நிறுவன உரிமையாளர் வந்து சென்னையில் தான் இருக்கார்.
ம். ம். ம்.
ஸோ அவர் வந்து இங்கே பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்காரு.
ம்.
அவர் களத்தில் இறங்குனா தான் சரியாகுங்கிற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அவர் இங்கேயே இருந்துக்கிட்டு இங்கே வழக்கறிஞர்களை ஆப்ரேட் பண்ணி அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறது அவருக்கு ஏதோ ஒரு நெருடல் இருக்கும் போல இருக்குது.
ம். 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 ம்.
ஸோ அதனால் அவர் சென்னை வந்துட்டார்.
ம்.
வந்து தொடர்ந்து மீட்டிங் போயிட்டுருக்கு.
ம். ம்.
இப்போ அவங்க லாயர்கள்ட்ட பேசும்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வாபஸ் வாங்கிறது தான் சரியாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ நீதிபதி ஆஷா தலைமையில் மீண்டும் ஒரு அது விசாரணை நடந்து இவங்க தரப்பு நியாயத்தை வச்சு அப்புறம் அவங்க ஒரு தீர்ப்பு சொல்லி அந்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு போய் அப்புறம் சுப்ரீம் கோர்ட் போய் அதுக்கப்புறம் ரிவைசிங் கமிட்டின்னு அவங்க சொல்லி அதுக்கப்புறம் ரிவைசிங் கமிட்டி இவங்க ஒரு 20 நாள் நான் ஆரம்பித்தாங்கன்னா அது போகிறதுக்கு 2-3 மாதம் ஆயிரும்.
ம். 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 ம்.
அதனால் நம்ம வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டு நேரடியாக சென்சார் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுடலாங்கிற மாதிரி ஃபைனலாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம்.
ம். ம். ம்.
பட் அது இது தொடர்பான சட்ட நுணுக்கங்கள் ஆராயப்பட்டிருக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அது என்ன முடிவு எடுத்தாங்கங்கிறது இன்னும் உறுதியாக தெரியல.
தெரியல.
பட் அவர் வந்து ரைட்டு நம்ம வாபஸ் வாங்கிடுவோங்கிற ஒரு மனநிலையில தான் இப்போ இருக்கார்.
ஓகே.
அது மாறக்கூடும், மாறாமலும் இருக்கலாம், நமக்கு தெரியாது.
ஓகே. ஓகே.
ஏன்னா அந்த கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டது தானே எல்லாமே.
ம். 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 ம்.
இப்போதைக்கு அந்த எண்ணத்தில் இருக்காங்க.
சார், நான் இன்னொரு வக்கீல்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். சும்மா இதை இப்போ கேஸ்லாம் சொல்லுவாருன்றதுனால இதை பற்றி கேட்டேன். இப்போ வாபஸ் வாங்கினா என்ன ஆகும், வாங்கினா நல்லதா, வாங்காமல் விட்டா நல்லா அவர் சொன்னார், வாபஸ் வாங்கினாலும் ஒரு சிக்கல் இருக்குது.
ம்
ஏன்னா அவங்க கொடுக்குற இதெல்லாம் பார்த்தோம்னா 20 நாள் அவங்க எடுத்துக்கலாம், டைம் எடுத்துக்கலாம்.
ம்
படம் பார்க்க 3 நாள் டைம் எடுத்துக்கலாம். ரிசல்ட்டு சொல்ல திரும்பவும் 2 வாரம் டைம் எடுத்துக்கலாம். எப்படி எப்படின்னு பார்த்தோம்னா 45 நாள் டைம் எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே தேர்தலோட அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும்.
வந்துடும்.
வாபஸ் வாங்கினாலும் ஒரு சிக்கல், இந்த சிக்கல் இருக்குன்னு சொல்றாரு. இதுவும் உண்மைதானே சார்?
ஆமாம், கட்டாயமாக அது இருக்குல்ல. இப்போ சென்சார் போர்டு நினச்சா 2 நாளில் அந்த கூட்டிடலாம்.
அமைப்பை ஆமாம்.
ஆனால் அவங்க 20 நாள்னு எடுக்கிறதுங்க ஒரு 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 எதிரி மனப்பான்மையோடு நடந்துக்கிட்டா எடுக்கலாம்.
ம் ம் ம்
ஸோ அதை நீங்கள் மாற்றி இல்லை எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று தானே, இந்த சினிமாவில் தானே இருக்கோம், உங்களுக்கு தெரியாததா, நாங்கள் எவ்வளோ லாஸ் ஆகிருக்கோம், இவங்க கஷ்டப்படுறாங்க அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பேசி பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம் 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 ம்
இது எல்லாமே முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இடைத்தரகர்கள்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க.
ம் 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 ம்
நீங்கள் நேரடியாக சென்சார் போர்டு தலைமையிட்ட பேச முடியாது.
ம்
ஒரு தயாரிப்பாளருக்கும் இந்த சென்சார் போர்டில் இருக்கிற சில முக்கியஸ்தர்களுக்கும் நடுவில் சில பாலம் இருக்கும்.
ம் ம் ம்
இங்கே விஷால் ஒரு வேலை பண்ணார் பார்த்தீங்களா? உங்களுக்கு டெல்லியில் ஒரு முறை என்ன பண்ணிட்டார், இந்த தணிக்கை துறையில் இருக்கிற சிலர் வந்து கையூட்டு பெறுறாங்க, முக்கியமாக இந்த இடையில இருக்கிற புரோக்கர்கள் வந்து நான் இதை முடிச்சு தரேன் அதை முடிச்சு தரேன்னு பணம் வாங்குறாங்க அப்படின்னு ஓப்பனாக ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டாரு.
ம் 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 வச்சுட்டாரு.
அதுக்கப்புறம் வந்து அதில் எந்த புரோக்கர் பணம் வாங்கினாருன்னு சென்சார் அதிகாரிகளே வந்து விசாரணை பண்ணி சிபிஐ வரைக்கும் போச்சு அந்த கேஸ்.
ம் ம் ம்
போய் கடைசியில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபரை பிடிச்சி ஏதோ ஒரு தண்டனை கொடுத்தாங்கன்னு வச்சுங்க.
ம் ம் ம்
அதுலேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மும்பை, டெல்லி இன்னும் பல்வேறு நகரங்களில் இந்த இடைத்தரகர்களை யாருமே உள்ளே விடாதீங்க, இது வந்து தேவையில்லாத ஒரு கெட்ட பேரை உருவாக்குறாங்க அவங்க.
ம் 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 ம்
அதிகாரி நல்லவராக இருப்பார், அவர் வந்து கைவிட்டு வாங்காதவராக இருப்பார்.
ம் ம் ம்
ஆனால் இந்த இடைத்தரகர்கள் என்ன பண்ணுவாங்க, நான் சார்கிட்ட சொல்லி உங்கள் இதை வந்து யூ வாங்கி தரேன், பிரச்சனை இல்லாமல் அந்த படத்தை கொண்டு வந்துடலாம், கட்டை கம்மியாக்கிடலாம் அப்படின்லாம் சொல்லி ஒரு பெரிய தொகையை வாங்கி அவங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ கொடுத்தோன்னு சொல்லி எடுத்துப்பாங்க.
ம் ம் முடிச்சு தரேன். ஆ ஆ ம் ம்
ஸோ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு, எல்லா மண்டலங்களையும் நடக்குது.
ம் ம்
நான் சொல்கிறது தமிழ்நாட்டில் நடந்துச்சு, மும்பையில் நடந்துச்சுன்னு சொல்லல, ஆல்மோஸ்ட் இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையும் இப்படி இடைத்தரகர்கள் இருந்தாங்க.
ம் ம்
இந்த இடைத்தரகர்கள் இப்போ இல்லை, சென்னையிலையும் கிடையாது.
ம் அது அந்த மாதிரி இதுவே ஆளுங்களே கிடையாது, ஆ
யாருமே இங்கே வராதிங்கன்ட்டாங்க. யாருமே சென்சார் போர்டு ஆஃபீஸுக்கு வரவே கூடாது.
ஆ ம்
ஏதாவது நீங்கள் பட நிறுவனங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா அது உங்களுடைய பாடு, இங்கே யாரும் வரக்கூடாதுன்ட்டாங்க.
ம் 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 ம்
ஸோ அதனாலையும் வந்து இந்த பேச்சுவார்த்தை எதையுமே நீங்கள் நேரடியாக பேச முடியாது.
ம் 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 வழி இருந்தது.
முன்னெல்லாம் ஒரு வழி இருந்தது, யாரோ ஒருத்தர் நட்பு முறையில் போய் பேசுவார், சார் பாவம் சார், என்ன சார் அவங்களும் சிரமப்படுறாங்க அப்படின்னு பேசுவார்.
ம் ஓகே ஆ ம்
இன்றைக்கி அதுக்கு ஆள் இல்லை.
ஆள் இல்லாமல் போயிடுச்சு.
அதான் அது ஒரு பிரச்சனையும் கூட.
புரியுது சார். இன்னைக்கு சென்சார் போர்டுக்கு இவ்வளோ பவர்ஃபுல்ன்றதை நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம்.
ம்
நான் இவ்வளோ நாள் நினச்சேன்னா ஒரு 5 பேர் இருப்பாங்கப்பா, இப்போ சும்மா எல்லா பேப்பரையும் கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க படம் பார்த்துட்டு அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அது இவ்வளோ பவர்ஃபுல் இருக்குது, எப்பேற்பட்ட ஸ்டாரோட படமாக இருந்தாலும் நிறுத்தக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு இருக்குன்றது இப்போ தான் தெரியுது.
அது சரி.
உண்மையாலுமே இவ்வளோ அதிகாரம் இருக்கா சென்சார் போர்டுக்கு?
சென்சார் போர்டு இன்னைக்கு நேத்தா பிரச்சனையில் இருக்குது.
ம்
அண்ணா காலத்துலேருந்து இந்த பிரச்சனை இருக்குது.
ஓ ஆ பேசியிருக்காரு.
அண்ணாவே பல முறை பேசியிருக்காரு, கலைஞர் பல முறை பேசியிருக்காரு. சென்சாருங்கிற அமைப்பே வந்து முதல்ல தூக்கணும், அது படைப்பு சுதந்திரத்துக்கு எதிரானதுன்னு பல பேர் இங்கே குரல் கொடுத்துருக்காங்க.
தூக்கணும். ம் ம்
ஆனாலும் வந்து சென்சார் போர்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்து இவங்களை வந்து இந்த படம் இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், இந்த வசனங்களை நீக்குங்க, இந்த காட்சிகளை தூக்குங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க தொடர்ந்து.
ம் ம். ம். ம்.
நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் க்ளீனாக ஒரு படத்தை கொண்டு போய் கொடுத்தா கூட, ஏங்க எங்கள் கடமைக்கு ஒரு 2 இடத்துல ஏதாவது ஒரு கரெக்ஷன் சொல்லணும், ஏதோ ஒன்று சொல்கிறோம் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிற அதிகாரிகள்லாம் இருக்காங்க.
ம். ஒரு ஆ. அதிகாரிகள் இருக்காங்க. ஓகே.
ஸோ அதெல்லாம் நடக்குது.
ஓகே.
பட் சென்சார் போர்டு இல்லாமலும் நீங்கள் வந்து இருக்கக்கூடாது.
ஓகே. ஓகே.
ஏன்னா இப்போ ஒரு சின்ன பயமாவது இருக்குல்ல.
இருக்கு.
இப்போ ஓடிடியில் சென்சார் கிடையாது. பல வெப்சீரிஸை நீங்கள் பார்க்குறீங்க, சரளமாக கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, காது கொண்டு கேட்க முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க.
கரெக்டா, ஆமாம்.
காட்சிகள் எல்லாமே ரொம்ப எட்ஜு, அதை எவ்வளோ எட்ஜாக காமிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் காமிக்கிறாங்க.
ஆபாசமா எல்லாம்
அப்போ என்ன காரணம்னா சென்சார் கிடையாது.
சென்சார் இருக்கு. ம்.
இங்கே சென்சார் இருக்கிறதுனால தான் ஓரளவுக்காவது படங்கள் நியாயமாக வந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
ஒரு பக்கம் அதுவும் தேவைதான்.
தேவைதான்.
ஆனால் அவங்க தன்னுடைய அதிகாரத்தை அளவுக்கு மீறி பயன்படுத்தும் போது ஒரு பெரிய வருத்தம் மிஞ்சுது, அவ்வளோதான்.
ஓகே. ஓகே சார், இந்த சம்மந்தமாக அப்பீல் போனதே விஜய் சார் தான் சொல்கிறாங்க. முதல்ல அந்த கோர்ட்டில் கேஸ் போடலான்னு சொன்னதே விஜய் சார் தான் சொல்கிறாங்க.
ம்
பொதுவாக அவர் இந்த மாதிரி அதிரடியாக ஆக்ஷன் வந்து எடுக்க மாட்டார். ரொம்ப ஆள் பார்க்க ரொம்ப அமைதியான ஒரு நேச்சர் தான் அவருக்கு. அவரே அப்பீல் போகலான்னு நினைக்கிறது என்ன காரணமாக இருக்கும்?
இல்லைங்க, இப்போ வழக்கமாக இங்கே சென்சார் நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கு இவ்வளோ அதிகாரம் இருக்காங்கிறத இப்போ தான் தெரியுதுங்கிறீங்களா?
ஆ. ம். தெரியுது.
அந்த மாதிரி தான் சென்சாரை எல்லாருமே பார்த்துருக்காங்க.
ஆ.
இப்போ போவாங்க, விஜய் படம் வரும், சார் இங்கே கட்டு அங்கே கட்டு கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்க, ஒரு 2 இடத்துல மியூட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
ரைட்டு சார்னு பண்ணி கொடுத்தா சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாங்க.
ம். ம்.
இதுதான் வந்து விஜயே பார்த்துருப்பார்.
ம்.
திடீர்னு வந்து எல்லாமே ஓகேங்க ஒரு 14 கட்டு கொடுத்துருங்கன்னு பிறகு இவங்க கொடுத்த பிறகு இங்கேருந்து ஒருத்தர் வந்து மண்டல அதிகாரிக்கு ரெஃபர் பண்ணியிருக்காரு, ஒரு மெம்பரு.
ம். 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 சார் அது உண்மையா சார்? எல்லாருமே அதான் சொல்கிறாங்க. யாரு சொல்லுது.
அவங்களே சென்சார் போர்டே தானே சொல்லுது.
ஆ.
ஒரு மெம்பர் வந்து சொன்னார், அதனால் வந்து நாங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அவருக்கு ஒரு கோபம் வரும்ல, என்ன அது இவ்வளோ தூரம் எல்லாமே ஃபார்வர்ட் பண்ணிட்டு திடீர்னு வந்து ஒரு கட்டையை போடுறாங்கன்னா இது பின்னால் என்ன இருக்குது, ஏதோ ஒரு அரசியல் இருக்குது.
ஆ சொன்னாரு. ஆ. ம். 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 ம்.
அப்போ நாம் என்ன பண்ணுவோம், நீதிமன்றத்தில் போய் நீதியை வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சி அவர் தான் வாங்க கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது.
ம். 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 ம்.
ஆனால் எல்லாமே ராங்காக முடிஞ்சு போச்சு.
ம். ம். அதுதான்.
நீதிமன்றத்துக்கு போகாமல் இருந்திருந்தால் கூட ஒருவேளை இது கொஞ்சம் சீக்கிரம் முடிவதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும்.
ஓகே. ஓகே.
பட் எனக்கு தெரிஞ்சு அது கூட வாய்ப்பு இல்லை தான்.
ஓகே.
ஏன்னா கொடுக்கணும்னு நினச்சா என்றைக்கோ கொடுத்துருக்கலாம்.
கொடுத்துருக்கலாம். ஓகே.
இது அது கொடுக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்த பிறகு தான் இவ்வளவு ரகளையும் நடந்து. வழக்கு இருக்கும்போது இவங்க முதல்ல வாபஸ் வாங்கணும், அங்கே வந்து இந்த வழக்கு லிஸ்ட் ஆகணும்.
ம். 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 ம்.
ஆனால் தான் அதை கையில் எடுப்பாங்க. அப்போ போய் நீங்கள் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு ஃபர்தராக மூவ் பண்ண முடியும்.
Okay. Okay.
அது என்னைக்குன்னு தெரியல.
Okay.
ஒருவேளை நாளைக்கே கூட லிஸ்ட் ஆகலாம், நாளைக்கு லிஸ்ட் ஆகலாம், நமக்கு தெரியல.
ஓகே.
லிஸ்ட் ஆச்சுன்னா அன்னையிலேருந்து ஒரு 2-3 நாளைக்குள்ளே இந்த பிரச்சனையை முடிச்சிடணும்னு அவர் நினைக்கிறார்.
நினைக்கிறேன். ஓகே.
நினச்சி இம்மீடியட்டாக பண்ணிடணும், அவகாசம் கொடுக்காம படம் ரிலீஸுங்க எல்லா இடத்துலையும் கேடிஎம் ரெடியாக இருக்குது, ஓகேன்னா ஏற்றிட வேண்டியது தான்.
ம். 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 ஏற்றிட வேண்டியதான். அந்த மாதிரி.
ஸோ அந்த மாதிரி கூட
ஓகே சார், இந்த இடத்துல இன்னொரு சந்தேகம் வருது. அட்வான்ஸ் கொடுத்தவங்கலாம் வாங்கிட்டு போகிறாங்க, படத்தோட தேட்டர் ஓனர்ஸாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கட்டும், அட்வான்ஸை திருப்பி வாங்குறாங்க. இப்போ இந்த மாதம் முடிஞ்சால் பிரைம், அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் போன்ற ஓடிடி நிறுவனங்களும் அவங்க கொடுத்த அமௌண்ட்டை வாங்க தான் வாய்ப்பு இருக்குது. அவங்க என்ன மாதிரி ப்ரெஷர் போடுவாங்க?
இல்லை, ஓடிடி நிறுவனங்கள் வந்து அமௌண்ட்டை குறைப்பாங்களே தவிர படம் வேணான்னு சொல்ல மாட்டாங்க.
ஓகே சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா இது வந்து பெரிய ஸ்டாரோட படம், ஆல்மோஸ்ட் முடிஞ்சு வச்சிருக்கிற படம் அது.
படம் படம்.
ஸோ அதனால் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. சார், குறித்த நேரத்தில் நீங்கள் வந்து படத்தை கொடுக்காததுனால ஒரு இத்தனை சதவீதம் நாங்கள் குறைச்சிக்கிறோம், அது எங்களுக்கு லாஸ்ன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க, அவ்வளோதான்.
ம்
அதில் ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன்லாம் ஒன்றும் இருக்காது.
ம்
இங்கே வந்து விநியோகஸ்தர்கள் யாருமே பணத்தை திருப்பி கேட்கலையா.
ம் ம்
ஆக்சுவலாக விநியோகஸ்தரோட ஒரு மீட்டிங் நடந்திருக்கு கேவிஎனுக்கு.
ம் ம் ம்
அப்போ வந்து நாங்கள் பணத்தை திருப்பி கேட்கல சார், எங்களுக்கு ஒரு சொன்ன அமௌண்ட்டில் கொஞ்சம் குறைச்சிக்குங்க, நாங்களும் வந்து நிறைய சஃபர் ஆகிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
தியேட்டர் அதிபர்கள் தான் பணத்தை திருப்பி கேட்குறாங்க.
ம் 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 ம்
யார்கிட்டன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்ட. அவங்க வந்து தியேட்டர் அட்வான்ஸ்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது வந்து பெரும்பாலும் கடன் வாங்கி கொடுக்கறதுனால எங்களுக்கு கொடுத்துருங்க, நீங்கள் ரிலீஸ் டைமில் நம்ம திரும்ப அட்வான்ஸ் வாங்கிக்கிங்க, இப்போதைக்கு கொடுத்துருங்கன்னு அதுதான் கொஞ்சம் நடந்துட்டு.
ம் ம் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களோட இந்த இன்டர்வியூக்கு. இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.